பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்றைய தினம் ஒரு புத்தகத்தை வெளியிட்டாங்க. என்ன அந்த புத்தகம்னா, திமுக தொழில் முனைவுல எங்கெல்லாம் முதலீடு செய்துள்ளதாக சொன்னார்களோ அதெல்லாம் பாதி பொய், அதாவது 100க்கு 80% பொய். இதை வெறும் குற்றச்சாட்டா நான் சொல்லல, அதற்கான ஆவணங்கள் ஆதாரங்கள் எல்லாமே இந்த புத்தகத்தினுடைய வடிவில் நாங்கள் தயார்படுத்தியிருக்கிறோம்னு சொல்லிட்டு நேற்று தினம் அந்த புத்தகத்தையுமே வெளியிட்டாங்க. பத்திரிகையாளர்கள் என்ன பண்ணாங்க, இந்த புத்தகத்தை எடுத்துட்டு போயிட்டு இதை படிச்சுட்டு உதயநிதி அவர்கள்ட்டயோ அமைச்சர்கிட்டயோ அல்லது முதலமைச்சர்கிட்டயோ கேள்வி கேட்கணும். அதெல்லாம் விட்டுட்டு தயாநிதி மாறன்ட்ட கேள்வி கேட்டது பத்திரிகையாளர்களுடைய முதல் தவறு. ஏன்னா தயாநிதி மாறனுக்கு ஆட்சினா என்ன, தொழில் முனைவுனா என்ன அப்படின்றது துளியும் தெரியாது. தெரியும், எது தெரியும்? திருடுறது, ஊழல் செய்யறது, கொள்ளடிக்கிறது, இது மட்டும்தான் தெரியும். சரி, பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு என்ன பண்ணிருக்கலாம், இது வந்து அவங்க முதலமைச்சரை பார்த்து கேட்டிருக்கிறாங்க, இதுக்கு நான் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு தார்மீகமான ஒரு நபரா இருந்தா அதை தவிர்த்திருக்கணும். ஆனா கொஞ்சம் கூட அறிவில்லாத ஒரு நபர் போல என்ன பேசியிருக்கிறாருன்னா, அரசியல் ரீதியான விமர்சனத்தை முன்வைக்காம தனி மனித விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாங்க. அதாவது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து முதல்ல அவங்க அப்பாவை பார்க்கட்டும், அதுக்கப்புறம் எங்கிட்ட வந்து பேசட்டும்னா, இது வந்து ஒரு அரசியல்வாதிக்கும் ஒரு நபர், ஒரு மனிதனா பிறந்துட்ட அழகா ஒரு நபருக்கு இது எவ்வளவு கேவலமான ஒரு விடயம். இது உங்க வீட்டுல சண்டை கிடையாது, சந்தி சிரிச்சுது, ஊடகங்கள் விவாதமே நடத்திச்சு, உங்களுக்கும் உங்களுடைய அண்ணனுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் நடந்த சண்டை பொறுத்து. ஆனா அதை பத்தி நாங்க பேச கிடையாது, அதை பத்தி நாங்க விவாதிக்க கிடையாது. காரணம் அது உங்களுடைய வீட்டு பிரச்சனை. அதுபோல இங்க நடக்கக்கூடிய பிரச்சனையை பொதுவெளியில பேசி உங்களுடைய தரத்தை நீங்க தான் குறைச்சிக்கிட்டு அவமானப்படுறீங்களே தவிர எங்களுக்கு அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. பொதுவாகவே அரசியல் நன்று தெரிஞ்சவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இது போல கருத்துக்களை தெரிவிக்காம கடந்து போவாங்க. அதுதான் ஒரு அரசியல்வாதிக்கு தகுந்தது. ஆனா இவர் அரசியல்வாதியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, இது ஒரு அறவேக்காடு. இன்னொரு விஷயம் உதயநிதி தயாநிதி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சேலம் சம்பவம் நினைவில் இருக்கட்டும். இப்படிதான் பேசிட்டாங்க வந்தீங்க. உங்களுடைய சொகுசு கார் என்ன ஆயிடுச்சு? அடுத்த ராத்திரில நீங்க ரயில் ஏறி போனதெல்லாம் எங்களுக்கு தெரியும், ஊடகங்கள் பெரிதுபடுத்தி பேசுறேன். ஆனா அது போல மீண்டும் ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி விடாமல் வாயை மூடிக்கொண்டு அமைதியாக கடந்து செல்வது நல்லது.